அருமையாக இரண்டு வாய்ப்புகளை பெற்றார் விநாயகம் அவர்கள். மாரியை பற்றி பாடினால் என்ன, மாரி பொழிந்தால் காவிரி பெருகும். அதனால் சரியாக அதே ராகத்தில் அருமையான ஒரு பாடல், அற்புதமானது ஒரு கவிதை. அவருக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை சொல்லி அடுத்து கவி பாட வத்தலாபுரம் முருகேசன் அவர்கள். மரபு கவியை துவங்கிய உடனே முதல் கவிதையிலேயே முத்திரை பதித்த ஒரு மனிதர். யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு யதார்த்தமான கருத்துக்களை அள்ளி தெளித்து அற்புத கவிதை படித்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் அனைவருமே அவருடைய கவிதையை பார்த்து லயித்து போயிருக்கிறோம் என்று சொன்னால் மிகையில்லை. அப்படி யதார்த்த கவிஞன், அற்புதமான கருத்துக்கு சொந்தக்காரர் வத்தலாபுரம் முருகேசன் அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
வாழிய செந்தமிழ். தமிழ் வணக்கம். புனித மொழியே, நதியே, கடலே, இனிய மனமே, வனமே, தினமே, கனிய சுவையே, அவையே, மிகையே, அணிய தமிழே, அமுதே, அழகே, வாழிய செந்தமிழ் தாயே வணக்கம். தலைமை வணக்கம். ஸ்ரீரங்கப்பட்டணத்தின் ஆதிரங்கனே, சிவசமுத்திரத்தின் மத்திய ரங்கனே, திருவரங்கத்தின் அந்த ரங்கனே, கவிஞர் மன்றத்தின் தலைமை அரங்கனே, தலைக்காவிரியே, முத்தமிழ் பாமழையே, ஆர்ப்பரிக்க வாய்ப்பளித்த தூயவனே, வித்திசையும் அத்திசையே மாயவனே, நின் பாதங்களுக்கு என் பா வணக்கம். நா இனிக்கும். அவை வணக்கம். ஆர்ப்பரித்தே அமர்ந்திருக்கும் செந்தமிழுக்கும், ஆர்ப்பரிக்க காத்திருக்கும் செழுந்தமிழுக்கும், வாய்ப்பிளவே வாய் திறக்க வாய்ப்பெனவே செவி கொடுத்து கைத்தட்டி ஆர்ப்பரித்த அனைவருக்கும் இக்காவிரிக்கும் என் வணக்கம்.
அகத்தியர் கமண்டலம் ஆங்கடி சாய்ந்து முகப்பென தென்திசை முதலடி பாய்ந்தே சுகமாய் மடியினில் சுரந்தே அருள்வாய் மகவென ஏந்திய மாதவத்தாயே, அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. பொங்கிப் பெருகிடும் பொன்னி நதியே, சிங்கக் குரலென சீற்றம் கொண்டே சங்கத் தமிழே வங்கக் கடலோடும் மங்கா புகழுடை முத்தமிழ் அருவியே, அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. பிரம்மகிரி மலை பிறந்த முதற்துளி தரமிகு தாதுவாம் தங்கம் நிறைந்தே வரமாய் வருமொழி வளம்பெற எங்குமே சுரமேல் இன்னிசை சுதியுடன் கூடவே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. ககனசுக்கி பாரசுக்கி தகதக அருவியாய் தாவி குதித்தே சகநதி அர்க்கவதி சிம்சா கலந்தே புகலிடம் சேரும் முன் மேகதாட்டே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. புகுந்த வெள்ளம் பெருமை கொள்ளும் உகுநீர் கள்வர உகந்த தீர்த்தமாம் முகுந்தனை கொண்ட முத்தீவதிலே தகுந்த சக்தியாய் தமிழ் மண் செழிக்கவே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. யானை பிளிறும் யவன ஓசை வானை பிளக்கும் வாய்த்திறன் மிகவே பூனை சட்டம் புனுகென மணக்க மானை துரத்தும் மரநாய் ஓட்டமே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. கிளிகள் கொத்திய கனிகள் சிதறியே புலிகள் உறுமியே புளியும் உதிருமே துளிகள் தெறித்திடும் தேனடை பீத்தே மொழிகள் பேசிடும் மனிதனும் விளங்கே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. அதியமான் நெடுமானஞ்சியின் படைபோல் நதியின் நடையும் நெடுந்தொலைவு பாயுமே உதிரம் வழிந்திட எதிரியை விரட்டிய குதிரை வேகமே குளம்படி சத்தமே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. வாளாய் மின்னியே வானொளிர் ஆகுமே வேலாய் பாய்ந்திடும் வேகத்தினாலே காலால் படைக்கலம் கண்டெழும் புழுதியாய் மேலாய் புகைந்தெழும் மேகம் போலவே ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. வென்று திளைத்த வீரனின் கைகள் நன்றாய் தட்டிடும் நாதம் கேட்கவே கொன்று குவித்து கொடுவாள் கழுவி சென்ற படித்துறை செந்நீராகவே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. ஞான தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் வானம் வரைந்த அர்ச்சுனர் வில்லே கோணமலையே கொண்ட அம்பாய் காண கிடைத்த கண்களும் கூசுமே அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. வெள்ளி ரசம் ஒளிரும் அருவியில் துள்ளி நழுவிடும் மீன்கள் போலவே அள்ளிப் பருகிடும் அக்கை ஒழுகியே தள்ளிப் போவதால் தகடூர் வறட்சியே. அருவியென ஆர்ப்பரிக்கும் காவிரியே பேரழகே. எதிர்கரை சேர்ந்திட எடுத்த முயற்சி எதிர்நீச்சலிடும் எண்ணம் கொண்டே முதிர்ந்த அனுபவம் முடியும் என்றே அதிர்ந்த காவிரி சரித்திர புரட்சியே. அருவியென ஆர்ப்பரிக்கும் காவிரியே பேரழகே. நன்றி, வணக்கம்.
அற்புதமான வரிகளில், தனக்கே உரிய யதார்த்தமான வரிகளில் அழகுற அந்த கவிதையை வடித்து நல்ல பல கருத்துக்களை ஆழமாக பொறித்த வத்தலாபுரம் முருகேசன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து நமக்கு கவிதை வழங்க வருபவர் ஒவ்வொரு நிகழ்வையும் அழகுபடுத்தும் விதமாக அழைப்பிதழை வடிவமைத்து நம்முடைய நூல்களையெல்லாம் வடிவமைத்து அச்சாக்கி மரபின் விரல் பிடித்து நூல்களையெல்லாம் நமக்கு கொடுத்ததோடு எந்த கவிஞர்களெல்லாம் நூல் படைக்கின்றார்களோ அனைவருக்கும் மிக குறைந்த அளவிலே மிக அலைச்சல் இல்லாமல் செலவில்லாமல் நூல்களை வடித்துக் கொடுக்கும் ஆற்றல் மிகு இளைஞர் பொறியாளர் கோகுல் காளியப்பன் அவர்களை கவிதை வடிக்க அன்போடு அழைக்கின்றேன்.
என்னை உலகுக்கு அறிமுகப்படுத்திய என் தாய் தந்தைக்கும் என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்திய என் தாய் தமிழுக்கும் முதல் வணக்கம். அவையோருக்கும் அமர்ந்திருப்போருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அழகான தலைப்பு, ஆற்றல் மிகு நடுவர், கண்ணியமிக்க கவிஞர் படை நடுவே, சின்ன திருத்தம், கண்ணியமிக்க காதலர் படை நடுவே கவியுரைக்க வந்த கள்வன் நான். ஆம், அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே என் காதலியே, ஏறங்கிறங்க பார்ப்பதன் பொருள் அறிவேன். பொறுக்கியவனோ பொண்டாட்டி வந்த பின்னும் காதலியை தேடி வந்திருக்கிறான். கள்வனிவனோ உன் எண்ணம் அறிவேன். உண்மைதான், என்னவளை ஒதுக்கிவிட்டுத்தான் என்னுள்ளம் கவர்ந்த உன்னை காண வந்தேன் காவிரியே. அவளுக்கு தெரிந்தாலும் அவ்வளவாக கோபிக்க மாட்டாள். அசடு வழிகிறது, துடைத்துக்கொள் என்றே செல்லமாய் அடித்து விட்டு செல்வாள். அந்த வகையில் பாக்கியசாலி நான்.
அது காவிரிக்கு மட்டும்தான்.
நம் காதல் புரியும் தெரியும் அவளுக்கு. திடுக்கிடாதே, கள்ள காதலி என்றுன்னை கொச்சப்படுத்த துணியேன். மாறாக இந்த கள்வனின் காதலி என்றே சல்லாபிக்க வந்தேன் கனியமுதே காவிரியே.
என் கண்ணே கண்மணியே, கரைபுரண்டோடும் காவிரியே, பொன்னே பொன்மணியே, பொங்கிப் பெருகும் பேரழகே, மரகதமே மாமணியே, எம் மண்ணின் மகத்துவமே, தமிழே என் தங்கமே, தகடூரின் தனித்துவமே, மஞ்சள் வெயில் காய்ந்தாலும் கொஞ்சும் குணம் போவதில்லை உன்னிடத்தே. நெஞ்சகத்தேறிய கணமெல்லாம், நெஞ்சகத்தேறிய கணமெல்லாம் பஞ்சு பஞ்சாய் பறந்தோடும் கொஞ்ச நேரம் கரையோரம் உன்னழகை கண்டிருந்தால். தடை போட்டு தடுத்தாலும் மடை போட்டு மறுத்தாலும் மங்கையே உனதன்பு மாறிடுமோ சொல்லடியோ. தடை போட்டு தடுத்தாலும் மடை போட்டு மறித்தாலும் மங்கையே உனதன்பு மாறிடுமோ சொல்லடியோ. தன்னகிரில்லா உன்னன்பு பொங்கிப் பெருகிடுமே, தகடூர் தொட்டு தமிழகமெங்கும் பரவிடுமே. தாரகையே தரணியெங்கும் பஞ்சம் போக்கும் நெஞ்சம் படைத்த பேரழகே காவிரியே. நில்லாமல் தினம் ஓடுகிறாய், நித்தம் கானம் பாடுகிறாய். நில்லாமல் தினம் ஓடுகிறாய், நித்தம் கானம் பாடுகிறாய். நிதானமாக நடை போடுகிறாய், நீயே அருவியாய் மாறுகிறாய். எனதன்பே அழகி உனக்கு காதலர் பலருண்டு கண்டு கொண்டேன் இவ்விடத்தே. இருந்தும் இயற்கை பிரியன் இயந்திரவியல் பொறியாளன். ஒரு நாள் ஆவி என்னை பிரிந்தாலும் அஸ்தியாக உன்னை சேர்வேன், அப்போதாவது ஏற்றுக்கொள். இப்போது பிரிகிறேன், மீண்டும் வருகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்ணின் கடைப்பார்வை காதலிகள் காத்துவிட்டால் மண்ணின் மைந்தற்கு மாமலையும் ஓர்கடுகாம் என்று சொன்னான் பாவேந்தன். இப்படிப்பட்ட காதலர்கள் ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் கோடி கோடியாக தமிழர்கள் திரண்டெழுந்தால் காவிரியை தடை செய்ய ஒருவராலும் இயலாது என்பதை இந்த நேரத்திலே இந்த இப்படிப்பட்ட காதலர்களை முன்வைத்து உறுதி சொல்லி அடுத்தபடியாக கவிதை வாசிக்க தன்னுடைய கணீர் என்ற குரலால் அற்புதமான கருத்துக்களை எப்பொழுதுமே சீற்றத்தோடு வெளிப்படுத்தும் ஆற்றல் கொண்ட அருமை கவிஞர், அருமை தம்பி கவிஞர் கே.வி. குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அலைகளின் ஜதியில் சங்கீதம் பாடி விளையும் நெல் போல் இசைந்து அசைந்து சிறந்த கவிதைகளை சிறப்பாய் பாடி நதியின் கரைகளில் பாறையின் இருக்கையில் அழகாய் அமர்ந்திருக்கும் கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் இரு கரம் கூப்பிய வணக்கம்.
அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே, மணலுக்குள்ளே ஈர ஊற்று, மனதுக்குள்ளே கவிதை காற்று. இது கதவு திறக்கும் காற்றல்ல, கவிதை திறக்கும் காற்று. தேசத்தில் ஓடுவது குருதி ஓட்டம், நம் தேசத்தில் ஓடுவது காவிரியின் நீரோட்டம். திரண்டு வருகிறது பொங்கி வரும் காவேரி. நதியின் மேடையில் அலையின் நடனம், அலையின் நடனத்திற்கு நுரைகளின் கைதட்டல். அலையும் நுரையும் நதியின் சிவப்பு வெள்ளை அணுக்கள். சலங்கை இல்லாமல் சப்தமிட்டு ஓடும் காவிரியை காணும்போது கண்களில் வந்து போகிறது பழித்துவிட்ட பகல் கனவு. இது நீ வரும் பாதை, நீர் வரும் பாதை. பாதையின் சிறப்பே பாதங்களை காப்பது, ஊர்வழி சேர்ப்பது. நீர் வரும் பாதையில்தான் ஊரும் வளர்கிறது, தேரும் வருகிறது. கிள்ளித் தரும் மனிதருக்கும் அள்ளித் தரும் அமுத சுரபி நீ. நீ வரும் நதிக்கரையில் நாகரிக தொட்டில்கள், நீ வராத போது அவையெல்லாம் பாலைவன படுக்கைகள். உமது நீண்ட யாத்திரையில்தான் எங்களின் நிம்மதி நித்திரை உள்ளது. வருடத்தில் ஒரு முறை வசந்தம், நீ வரும்போது வசந்தத்திற்கே வசந்தம். நீ வரும்போது மீன்களின் நகர்வலம், வராத போது கருவாடுகளின் ஊர்வலம். இங்கே பயிர் வளர்க்கும் மண்ணுக்கும் சுழன்றடிக்கும் மீனுக்கும் உயிர் தருபவள் நீதானே. உடம்பின் மச்சம் போல் எங்களின் அழிக்க முடியாத அடையாளம் நீ. நீ வற்றும்போது எங்களின் வறுமையைச் சொல்கிறாய், பெருகெடுத்து ஓடும்போது எங்களின் வளமையைச் சொல்கிறாய். அழுக்கை சுத்தமாக்கி நெடுந்தூரம் நடந்திட்டாய், முப்போகம் நெல் விளைய நீதானே நீரிட்டாய், நெற்களஞ்சியம் என்று தஞ்சைக்கும் பேரிட்டாய். மழை பொழிந்து நீ நடக்கும்போது அரசியல் நிற்கிறது, மழையின்றி நீ நிற்கும் போது அரசியல் நடக்கிறது. நதிகளுக்குள் தண்ணீர் கலக்கலாம், அரசியல் கலக்கலாமா? நதி வரும் வழியில் அரசியல் முள் வைத்தது யார்? வைத்தது யாராய் இருந்தால் என்ன? ரத்தம் சிந்துவது மக்கள்தானே. இரண்டு தாய்கள் அடித்துக் கொள்ளும் பெற்றெடுக்கா பிள்ளை நீ. களங்கமில்லா காவிரி பெண்ணே, உன்னை வைத்தே ஆண்டுக்கு ஆண்டு அரசியல் துகிலுரிப்பு நிகழ்கிறது. அரசியல் பகடை நீ, முதல் இல்லாத பெரும் முதல் நீ. ஓடிக்கொண்டே இரு, நீ தேங்கிவிட்டால் நீ மட்டுமல்ல நாங்களும் குட்டையாகி விடுவோம். தொப்பை போல் மிகுந்திருந்த உன் மணல் செல்வம் இப்போது ஒட்டிய வயிறாய் சுருங்கிவிட்டது. தமிழ்நாட்டின் அழிக்க முடியா அடையாளம் நீ. பிறப்பு, இறப்பு, வார்ப்பு, வளர்ப்பு அத்தனைக்கும் நீ முன்னால் சென்றால்தான் சிறப்பு.
குதித்து வரும் அருவியில் குளித்து வருவது அழகோ அழகு. நீ வரும்போது பயிர்களின் வேர் துளிக்கிறது, நீ வராத போது பண்பாட்டு வேர் துடிக்கிறது. பொங்கல் பொங்கும் போது மனம் மகிழ்ந்து நனைகிறது, நீ பொங்கும் போது நிலம் நனைந்து மகிழ்கிறது. வாயில்லா ஜீவனுக்கும் வாயில் உணவை வயிறார தருவது நீதானே. ஒரு ஜான் வயிறு மூன்று வேளை பசியோடு நீதானே தருகின்றாய் ஆகாரம் ருசியோடு. வறுமையில் வாழ்பவர்க்கு ஒட்டு போட்ட துணி, ஒட்டு போட்ட துணி எடுத்து புத்தாடை அணிவித்து அழகு பார்த்து நடக்கின்ற தாய்மையுள்ள தண்ணீர் நீ. வற்றாத காவிரியே, வாழ வைக்கும் காவிரியே, ஆயுள் நீண்டு எங்களை வாழவை பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை, அற்புதமான கவி. குமாரனுடைய நான் சொல்லியதைப் போல அந்த அறச்சீற்றம், அரசியலினுடைய அவலம், அரசியல்வாதிகளுடைய காரணமாக ஒரு காரியமாக அதை வைத்துக் கொண்டிருப்பதை அழகாக தோலுரித்து காட்டினார். அற்புதமான கருத்துக்கள். இப்படிப்பட்ட கருத்துக்களெல்லாம் ஊறிய இந்த கவிதைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து ஆற்றங்கரை கவியரங்கு நூல் ஒன்று கட்டாயம் வெளியிட வேண்டும் என்பதை வலியுறுத்திக் கொண்டு ஆழமான கருத்து. அருமை அருமை குமார், அருமை, அற்புதமான கருத்துக்கள். அடுத்து கவிபாட பேராசிரியர் நா. நாகராஜ், கவிஞர் நாகராஜ் அவர்களை கவிபாட அன்போடு அழைக்கிறேன்.
அனைத்து சான்றோர் பெருமக்களையும் வணங்கி அடியேனின் சிறு கவிதை. அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவேரியே. இயற்கையின் மகுடமாய், இயற்கையின் மகுடமாய் இதயத்திற்கு இதம் தருபவள் என் காவேரி தாயே. எத்தனை இன்னல்கள் இங்கு வருவதற்கு, எத்தனை இன்னல்கள் நீ இங்கு வருவதற்கு, காடுகளையும் மலைகளையும் தாண்டி, காடுகளையும் மலைகளையும் தாண்டி எங்களை வாழ்விக்க வந்த வசந்த தேவதையே, எங்களை வாழ்விக்க வந்த வசந்த தேவதையே. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலைய கடற் காவேரி என்று முழங்குமே பட்டினப்பாலை நின் புகழை. சங்க இலக்கியம் நின் சாரத்தை பேசுமே. நின் புகழை பாடாத, நின் புகழை பாடாத புலவர்கள் உண்டோ? புலவர்களுக்கெல்லாம் பாடுபொருள் நீதானே, புலவர்களுக்கெல்லாம் பாடுபொருள் நீதானே. என் புலவர்களின் புண்ணிய தாயே, என் புலவர்களின் புண்ணிய தாயே. இயற்கையின் அடையாளமாய், பசுமையின் போர்வையாய் எங்களை வாழ்வளிக்க வந்த வள்ளலே நீதான். உலக மக்களுக்கு சுற்றுலா தலமாக சுகம் தருவோம் எங்கள் காவேரி தாயே. ஆண்டாண்டு காலமாய் எங்களை ஆட்சி செய்பவள் நீதானே. உன்னை ஆட்சி செய்ய எவர் உளர் காவேரி தாயே.
மனிதர் செய்யும் பாவத்தை போக்குபவளும் நீதான். மனிதரின் மாசை தாங்கி அரவணைத்து பாசத்தை காட்டுபவளும் என் காவேரி தாய்தான். கவலைகள் சூழ்ந்த நிலையிலும் உன்னை காண்கின்ற போது காற்றாய் வந்து கவலைகளை நீக்குபவளும் காவேரி தாய்தான். காவேரியின் புகழ் ஓங்குக, வாழ்க. நன்றி அனைவரும்.
சுருங்கச் சொன்னாலும் மிக தெளிவான கருத்துக்களை ஆழமாக பதிய வைத்து சென்ற ஆசிரியர் நா. நாகராஜ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை உரிதாக்கி, அடுத்து கவிபாட கவிதாயினிவே குரல்மொழி. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? நேற்று ஒரு நூலினை திறனாய்வு செய்வதை கேட்டோம். மரபின் விரல் பிடித்த நூலை எப்படி திறனாய்வு செய்ய போகிறார், இது எப்படி இருக்கும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் துவக்கத்திலிருந்து இறுதி வரை ஓயாது கைத்தட்டலை தட்டியே ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் அற்புதமாக திறனாய்வு செய்தார்கள். ஆற்றல் மிகு தமிழாற்றல் மிகு கவிஞராக படைப்பாளராக உருவாகி வரக்கூடிய அருமை தங்கை கவிதாயினி வே. குரல்மொழி அவர்களை இப்பொழுது கவிதை வாசிக்க அன்போடு அழைக்கின்றேன்.
ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொளி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். தமிழ் அன்னையை வணங்கி தித்திக்கும் செந்தமிழில் முத்து முத்தாய் கவிதைகள் யாத்து எத்திக்கும் பரப்பி பைந்தமிழ் அன்னைக்கு வளம் சேர்க்கும் நம்முடைய மன்ற தலைவர் அவர்களுக்கு அன்பு வணக்கம், தலைமை வணக்கம். சிங்கமென முழங்கும் தமிழ் கவிஞர் சிம்மக்குரலோன் தமிழ்மகன் ப. இளங்கோ ஐயா அவர்களுக்கு அன்பு வணக்கம். கவிஞர்கள் மற்றும் சுவைஞர்களுக்கு படைப்பாளர் பதிப்பாளர் சங்கத்தின் செயலர் மா. பழனி ஐயா அவர்களுக்கும், அருவியாய் பொங்கி வரும் கவிகளை ஆர்ப்பரித்து கொட்டும் கவிஞர்களுக்கும், செவிச்சுவை பருகிக் கொண்டிருக்கும் சுவைஞர்களுக்கும் அன்பு வணக்கம். தலைப்பு: அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. குடகிலே தலை காவிரியாய் பிறந்தவளே, கொள்ளிடம் தன்னில் கடலில் சேர்பவளே, காவை பெருக்கி காவிரியானாய், பொன் கொழிக்கச் செய்து பொன்னியானாய், ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்கிறாய், ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்கிறாய், ஒவ்வொரு இடத்திலும் புது பெயர் பெறுகிறாய். குடகு முதல் கொள்ளிடம் வரை இடையில் நீ படும் பாடுகள் அப்பப்பா கொஞ்சமா நஞ்சமா, நினைக்கவே அச்சமாய் உள்ளதே. தப்பாய் நினைக்காதே தாயே, தண்டிக்க எண்ணாதே.
பெண்ணாய் பிறந்ததால் அத்தனையும் படுகிறாயோ? பெண்ணாய் பிறந்ததால் அத்தனையும் படுகிறாயோ? அருவியாய் குதிக்கிறாய், ஆறாய் பெருகுகிறாய், அணையில் நிற்கிறாய், வாய்க்காலில் ஓடுகிறாய், வயலில் பாய்கிறாய், குழாயிலும் வருகிறாய், குடத்தில் சேர்கிறாய், தாகம் தணிக்கிறாய். மக்கள் நலம் பெறவே நாடி ஓடி வருகிறாய், மக்கள் நலம் பெறவே நாடி ஓடி வருகிறாய். ஓடி ஓடி உழைக்கவே ஓயாது இருக்கவே வேண்டி இந்த பிறப்பினை நீ பெற்றனையோ? ஓடி ஓடி உழைக்கவே ஓயாது இருக்கவே வேண்டி இந்த பிறப்பினை நீ பெற்றனையோ? மண்ணுயிர் நலம் பெற மகத்தான பிறப்பெடுத்தாய், மண்ணுயிர் நலம் பெற மகத்தான பிறப்பெடுத்தாய். உன்னை எண்ணி நான் வியக்கின்றேன், உன்றன் பொதுநலம் போற்றுகின்றேன். பல்லுயிர் வாழ்ந்திட புகலிடம் தருவாய், பசுமை எங்கும் படர்ந்திடச் செய்வாய். பயிர்கள் வாட்டம் பையவே போக்குவாய், புண்ணியம் தருவாய், பாவம் போக்குவாய். மண்ணில் உயிர்கள் வாழ்வது உன்னால் தாயே, மண்ணில் உயிர்கள் வாழ்வது உன்னால். தமிழகத்தை வாழ வைக்க வந்த பெண்ணே நீர் மகளே, தமிழகத்தை வாழ வைக்க வந்த பெண்ணே நீர் மகளே, எங்கள் மண்ணை வளங்கொழிக்க வரும் பொன்மகளே, எங்கள் மண்ணை வளம் கொழிக்க வரும் பொன்மகளே, அவனின்றி ஓர் அணுவும் அசையாதென்பர். உண்மையில் நீ இன்றி தமிழகமே இயங்காதே, உண்மையில் நீ இன்றி தமிழகமே இயங்காதே. அருவியில் ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவிரியே. வாய்ப்புக்கு நன்றி.
அருமை அருமை அருமையான கவி. பெண்ணோடு ஒப்பிட்டு கவிபாடி கண்களையெல்லாம் கலங்குகின்ற வகையிலே கருத்தாழமிக்க வரிகளால் சொல்லி அற்புதமான கவிதை வாசித்து சென்றார்கள். பெண்ணே அன்பு, பெண்ணே ஆற்றல், பெண்ணே அறிவு, பெண்ணே கருணை, பெண்ணே வேகம், பெண்ணே விவேகம். இந்த கருத்துக்களை உடன்பாடாக கொண்டவர்களே இங்கே கவிபாட வந்திருக்கிறோம். அது காவிரிக்கு மட்டுமல்ல, காவிரி தாயை வணங்குகின்ற அத்தனை பெண்களுக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட குணமடைந்தவர்களே இங்கே வந்திருக்கின்றோம். நன்கு நினைவூட்டிய குரல் மொழிக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டையும் சொல்லி கடைசியாக கவிதை
ரெண்டு பேர் சம்பத்துன்னு ஒருத்தர்.
பாட கவிதாயினி சண்முகப்பிரியா கவிஞர் மன்றத்தோடு நீண்ட பயணம் நெடும்பயணம் செய்ய வேண்டும் என்று நம்மோடு ஈங்க வந்து ஒரு தனியார் பள்ளியிலே இணைந்து சனி ஞாயிறு என்று ஓய்வில்லாமல் இருப்பதால் நம்மோடு இணைந்து செயல்படுவதிலே சிக்கல் இருக்கிறது. இருந்தாலும் அவரது துணைவர் அவருடைய படைப்பாற்றலுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இங்கே அழைத்து வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதலை உருவாக்கி லாஸ்ட் பட் not least என்பார்கள், அப்படி அற்புதமாக கடைசியாக பாடினாலும் கருத்தாளமிக்க கவிதை பாட வந்திருக்கும் சண்முக பிரியாவிற்கு இதோ.
ஆற்றங்கரை கவியரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் தலைவரான மலர்வண்ணன் ஐயா அவர்களுக்கும் இளங்கோ ஐயா அவர்களுக்கும் என்னோடு சேர்ந்து கவிப்பாட வந்திருக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கவிக்குள் செல்கிறேன்.
அருவியென ஆர்ப்பரிக்கும் பேரழகே காவேரியே, படர்ந்த வனத்தில் பட்டு மணலில் பக்குவமாய் பாய்ந்தோடி பண்டைய நாகரீகம் வளர்த்தாயோ? சிட்டென பறந்து வந்தேன் சிரஞ்சீவி உன் அழகை காண. வெண்ணிற நுரையில் ஆடை தரித்து சங்கு சிற்பியில் அணிகலனிட்டு தேவகானம் இசைத்து கொண்டே ஓடிக்கொண்டிருந்தாய் என்னை கண்டும் காணாதது போல். உன்னை நோக்கி தயங்கி தயங்கி முன்னேறினேன். காற்றை கைகளாக்கி வருடி கொடுத்தாய். அச்சம் தவிர்த்தேன். சிரம் தாழ்த்தி உன்னில் மூழ்கினேன். என் கவலைகளை கரைத்து விட்டாய். கரை மீது கொண்ட காதலால் தூதுவிட்டாயோ மேகத்தோழியிடம் மும்மாரி பெய்ய வேண்டுமென. செவி மடுத்தாலே உன் தூதை, பொழிந்தாலே வான் மழையை. நீரோடு நீர் பெருகி வெட்கத்தில் தேகம் சிவந்து கரை கண்டவனை தொட்டுவிட்ட களிப்பில் கடலைச் சேர வேகமெடுத்தாயோ? சற்று பொறு, பசுமை போர்த்திய பச்சை பயிர்களோ பணிவுடன் சொல்கிறது, நன்றியை கேட்டுவிட்டு செல். உண்டு கழித்து உரையாடி மகிழ்கிறோம் உன் மடியில், எங்கள் நன்றியை கேட்டுவிட்டு செல். நன்றி, வணக்கம்.
சில வரிகளே என்றாலும் கூட அருமையான வரிகள். கல்லணை கரிகாலன் வரைதான் நாங்கள்லாம் பயணித்தோம். நீங்கள் பண்டைய காலம் தொட்டு என்று பண்டைய காலத்தையும் தொட்டிருக்கிறீர்கள். அற்புதமான கருத்து, அழகான கருத்துக்களை சுருங்கச் சொல்லி விளங்க வைத்திருக்கிறார்கள். நல்ல கவி. தொடர்ந்து எங்களோடு கவிபாட வாருங்கள். துணைவர் உங்களுக்கு துணை இருப்பார் என்று நம்புகிறோம். வீழ்ச்சியுறும் தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையடைந்த தேகத்திலே வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர்நிறுத்த தூள் தூளாக்கும் கால் சிந்தை மரச்செயல்கள் மிக வேண்டும், கடல் போல செந்தமிழை பெருக்க வேண்டும் என்று சொன்னான் பாவேந்தன். அப்படி செந்தமிழை பெருக்கின்ற பொழுதே தமிழர் வாழ்வு சிறக்கும் என்ற காரணத்தினாலே இந்த செந்தமிழ் பணியை சீரோடும் சிறப்போடும் ஐயா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செந்தமிழின் சிறந்த பணியாக இது ஒரு முத்தாய்ப்பான பணியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கவிஞர்கள் பாடியது எல்லாம் காவிரியை பற்றி என்றாலும் எப்படி ஆம்பூர் பிரியாணி, ஆற்காடு பிரியாணி, ஜாலி பிரியாணி என்று வெவ்வேறு சுவையோடு இருக்கிறதோ அப்படி வெவ்வேறு சுவைபட குடகிலே துவங்கி வங்கத்திலே சேர்ந்து பூம்புகாரிலே கலந்தாலும் கூட அவரவர்களுடைய கருத்து அற்புதமாக, ஓ இப்படி கூட சிந்திக்கலாமோ என்று ஒவ்வொருவரும் எண்ணுகிற வகையில அழகுற அத்தனை பேரும் கவிபாடி இருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரிதாக்கி, சாம்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பல் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற வரிகளோடு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எனச் சொல்லி கவியரங்கை நிறைவு செய்து.